அன்னை மாகாளியின் வடிவமாக, பராசக்தியின் வடிவமாக, மகா சரஸ்வதியின் வடிவமாக இருந்து என்னை ஈன்று இன்னமுதூட்டி இமயம் முதல் ஈழம் வரை பறந்து விரிந்து கிடக்கின்ற என்னுயிர் தாய்நாடாம் பாரத மணித்திருநாட்டிற்கு எனது முதல் வணக்கத்தை காணிக்கையாக்குகிறேன். இருகூர் மண் ஒரு புண்ணிய பூமி. எங்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய பாதம் பட்ட பூமி. இந்த நாடு அடிமைப்பட்டு கிடந்த பொழுது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்த நாட்டு இளைஞர்களுக்கு சொன்னார், ரத்தம் தா சுதந்திரம் தருகிறேன். இந்திய தேசிய ராணுவத்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் உருவாக்கினார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய அன்பு சகோதரராக, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய செய்திகளை தமிழக மக்கள் எல்லோருக்கும் கொண்டு சென்று சேர்ப்பவராக நம்முடைய முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இந்த தமிழகத்து வாலிபர்களை எல்லாம் இந்திய தேசிய இராணுவத்திலே சேர்ந்து சுதந்திர போராட்டத்திலே ஈடுபடுவதற்கு ஊக்கமும் உற்சாகமும் கொடுத்த ஒரு அற்புதமான தலைவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இங்க வந்து மருதாச்சலமூர்த்தி கோயில் சேவா சங்கம். இந்த மருதாச்சலமூர்த்தி கோயில் சேவா சங்கம்னா, மருதாச்சலம்னா என்ன? கோயம்புத்தூர்னாலே மருதமலை முருகப்பெருமான். மருதம் என்று சொன்னால் அர்ஜுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மருத மரங்கள், மருது சகோதரர்கள் மேல இருக்காங்க பாருங்க. எல்லாம் எல்லாம் நம்முடைய வரலாற்றோடும் நம்முடைய ஆன்மீகத்தோடும் தொடர்புடையவர்கள். மருதாச்சலமூர்த்தி முருகப்பெருமான் கோயிலை இங்கே அமைத்து அதன் பெயரிலே பல்வேறு விதமான சேவைகளை செய்து வரக்கூடிய அந்த சேவா சங்கமும் இந்து மக்கள் கட்சியும் இணைந்து இன்றைக்கு ஒரு மாபெரும் கல்வி நல உதவி விழாவை நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திடல், இதுக்கு பேரு முத்துராமலிங்க தேவருடைய திடல். இந்த திடலிலே, இந்த இருகூர் மண்ணிலே நம்முடைய அங்காள பரமேஸ்வரி சித்தர் பீடம், அபிராமி பட்டர் திருமடம், இந்த ஒண்டிப்புதூருக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய காமாட்சிபுரி ஆதீனம் சுயம்புவாக இங்கே உருவானது. நம்முடைய குருமகா சன்னிதானம் சாக்த ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் இந்த அங்காள பரமேஸ்வரியுடைய அம்சமாக அங்காள பரமேஸ்வரி அவருடைய உடலிலே இருந்து பேசுவார்.
அப்படிப்பட்ட ஒரு மகான் உருவாக்கிய திருமடத்திலே அந்த ஸ்தாபகர், இந்த மடத்தினுடைய நிறுவனர், அவர் எப்படித்தான் அவருடைய இந்த வயதிற்குள்ளாக இப்படி அகிலம் முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக எழுச்சியை, இந்து சமய புரட்சியை உருவாக்கினாரோ, அதுக்கெல்லாம் காரணம் அங்காள பரமேஸ்வரி சக்தி தான். அவர் அங்காள பரமேஸ்வருடைய உபாசகர். அவருடைய மந்திரமே நமக்கு என்ன, சாமி சொன்னாங்களே, துர்க்கை மகாசக்தி, வாணி மகாசக்தி, லக்ஷ்மி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி. அந்த பீடத்தை அலங்கரிக்கின்ற அவருடைய அருள் வாரிசு காமாட்சிபுரி ஆதீனம் நம்முடைய குருநாதர் பஞ்சலிங்கேஸ்வர சாமிகள் இங்கே எழுந்தருளி இருக்கிறார். அவருடைய பொன்னார் திருவடிகளுக்கும் இந்த பகுதி அனைத்து கட்சி பிரமுகர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற குழந்தைகளுக்கும் பெரியோர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப சிறப்பா ஏற்பாடு செஞ்சிருக்காங்க நம்முடைய நிர்வாகிகள். அவர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க வந்திருக்கிற குழந்தைகளுக்கு சாமி வந்து ரொம்ப அற்புதமா நல்ல செய்திகளை சொன்னார்கள். நானும் ஒரு பாடல் தான், அந்த ஒரு பாடல் இந்த இடத்திற்கு பொருத்தமானது. எல்லா குழந்தைகளும் அந்த பாடலை மனப்பாடமும் பண்ணணும். சாமி சொன்னாங்க, நமக்கு மாதா பிதா குரு தெய்வம், இதான முதல்ல ஔவையார். அதனாலதான் சொல்றாங்க, தாயிற் சிறந்ததொரு கோயில் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, அல்லது அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். இதெல்லாம் நமக்கு அவ்வை பிராட்டியார் மூலமாக நாம் செய்து கொண்டிருக்கின்ற, தெரிந்து கொண்டிருக்கின்ற செய்தி.